சத்தான உணவு காராமணி சுண்டல் என்பது வெள்ளை அல்லது கருப்பு காராமணியை தட்டை பயறு, கடுகு, உளுத்தம் பருப்பு, கறிவேப்பிலை, மிளகாய், துருவிய தேங்காய் சேர்த்து தாளித்து செய்யப்படும் ஒரு ஆரோக்கியமான மற்றும் சத்தான உணவு ஆகும். தேவையான பொருட்கள்: காராமணி 1 கப், கடுகு 1 2 டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன், கறிவேப்பிலை 1 கொத்து, பச்சை மிளகாய் 2, துருவிய தேங்காய் 1 முறை. காராமணியை 6 முதல் 8 வரை மணி நேரம் ஊற வைக்கவும். ஊறிய காராமணியை குக்கரில் தண்ணீர் மற்றும் உப்பு சேர்த்து 3 முதல் 4 வரை விசில் வரும் வரை வேக வைக்கவும். அடுப்பில் ஒரு கடாயை வைத்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிக்கவும்.